திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் மகா சிவராத்திரி நன்னாள் எவ்வாறு தோன்றியது, அவ்வாறு தோன்றிய அந்த நன்னாளோட மகிமையும் சிறப்பும் சுருக்கமாக பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோவில் மகா சிவராத்திரி நன்னாளில் பார்க்கக்கூடிய பதிவுகள். அதாவது புராணங்களின்படி பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வச்சு கடையிறாங்க. அவ்வாறு கடையும் போது எண்ணற்ற செல்வங்கள் கிடைக்கிது. குறிப்பாக சொல்லணும்னா திருமகளோடு திசை வேலங்கள், இதுபோல் எண்ணற்ற செல்வங்கள், அதோடு சேர்த்து அமிர்தம், அதோடு சேர்த்து ஆலகால விஷமும் தோன்றுது. வாசுகி பாம்பு வழி பொறுக்க மாட்டாது, ஆலகால விஷத்தை கக்கிவிடுது. அந்த விஷத்தின் தன்மை உலகத்தை அழிச்சு விடும். தேவர்கள்லாம் பயந்து நடுங்கிறாங்க, தாமும் அழிஞ்சு போயிடுவோன்ட்டுன்னு எல்லாம் பயந்து நடுங்கி கைலாயத்தில் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதியாக பரமேஸ்வரனுடைய பாதகமலங்கள் சரணாகதி அடைகிறாங்க. கருணாமூர்த்தியாய் சிவபெருமான் உலகு உய்ய தேவர்களை காக்க தான் நஞ்ச உண்டு போடுறார். அந்த நன்னாளே மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடப்படுது. உலகத்துள்ள அனைத்து ஜீவராசினால், தேவர்களாலும் மனிதர்களாலும் அனைத்து ஜீவராசினாலும் ஒவ்வொரு காலத்துக்கு ஒவ்வொருத்தவங்க பூஜை பண்ணுறாங்க. பிரம்மதேவர் ஒரு காலத்தில் பூஜை பண்ணுறார், மகாவிஷ்ணு ஒரு காலத்தில் பூஜை பண்ணுறார், 30 முக்கோடி தேவாதி தேவர்கள், பார்வதி தேவி ஒரு காலத்தில் பூஜை, 30 முக்கோடி தேவாதி தேவர்கள், மனிதர்கள், அனைத்து ஜீவராசிகளும் ஒரு காலத்தில் பூஜை. இவ்வாறாக பூஜை நடக்குது. அப்படிப்பட்ட நன்னாள் தான் இந்த சிவராத்திரி நாள். அந்த நஞ்ச உண்ட நன்னாளே மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுது. அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டா பிரம்மதேவருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் சண்டை வந்துடுது, யார் பெரியவங்க அப்படிங்கிறதுல. இப்போ சிவபெருமான் இவருக்கிடையே அழலுருவாய் தோன்றார். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அடியும் காண முடியல, முடியும் காண முடியல. போட்டி, யார் அடியை காண்றாங்களோ யார் முடிய காணும். அடியும் காண முடியல, முடியும் காண முடியல, தோல்வி தான் காண்றாங்க. அவ்வாறு உலகுக்கு தானே பரம்பொருள் அப்படின்னு உணர்த்திய நன்னாள் இந்த மகா சிவராத்திரி நன்னாள் தான். அதுபோல் இந்த நன்னாளில் தான் திருவண்ணாமலையில் முதல் சிவலிங்கமாக உலகுக்கு தோன்றி கருணை பண்றார். அந்த மலை 4 யுகங்களாக உள்ள மலை. திரேத யுகம், கிருத யுகம், துவாபர யுகம், கலியுகம், அத்தனை யுகங்களாக உள்ள மலை. அடுத்தபடியாக உமாதேவிக்கு பார்வதிதேவிக்கு தனது உடலில் சரிபாதி கொடுத்த நன்னாள் இந்த நாளில் தான் திருவண்ணாமலை. அப்படி விசேஷமான இந்த நன்னாளில் நம்ம சிவபூஜை பண்ணோம்னா, சிவகைங்கரியம் பண்ணோம்னா, சிவ வழிபாடு செஞ்சோம்னா 7 தலைமுறை பாவங்கள் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்குங்கிறது திண்ணம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் ஒரு வேடன் இந்த நாளில் என்ன பண்ணா, வேட்டைக்கு காட்டுக்கு புறப்பட்டு போகிறான். நிறைய விலங்குகளை பறவைகளை வேட்டையாடுறான். பொழுது போயிடுது, அந்தி சாஞ்சிடுது, குடிலுக்கு திரும்ப போக முடியல, விலங்குகள் தொல்லை, உயிர் போயிடும் அவனுக்கு. என்ன பண்ணுறான், அடுத்த உயிர் அவனுக்கு சன்னமாக தெரியுது, தான் உயிர் பெருசாக தெரியுது. முள் மரத்து மேலே ஏறி போடுறான். தீயவனுக்கும் பாருங்க, தெரியாமல் செஞ்சால் சிவபூஜையோட பலனை. முள் மரத்தில் ஏறி போடுறான்.
தூக்கம் வருது, கீழே புலிசிங்கங்கள்லாம் இருக்கு, விழுந்தா கடிச்சு தின்னுபிடும், உயிர் போயிடும். என்ன பண்றான்? உயிர் தான் உயிருக்கு பயம், அடுத்த உயிரை கொல்றான். அவன் என்ன பண்றான்? தனக்கே தெரியாம வில்வேலைகளை பறிச்சு, அது வில்வ மரம், வில்வேலைகளை பறிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். தூக்கம் வராம இருக்க கீழே சிவலிங்க திருமேனி விடிய விடிய விழுந்துகிட்டே இருக்கு. அதன் பலனாக அவனுக்கு மோட்சம் கிடைக்குது, ராஜபதவி கிடைக்குது அடுத்த பிறவியில். அப்படிப்பட்டது இந்த சிவபூஜை, சிவங்கங்கிரியம். அதெல்லாம் தெரியாம செஞ்சா கூட பலன் உண்டு, தீயவன் செஞ்சாலும் பலன் உண்டு. ஏன்னா அவர் கருணாமூர்த்தி, தாயோட தயாபரன். திருச்சிற்றம்பலம்.